வணக்கம். பெண்ணின் பெருமை. ஒரு ஆண்மகன் தகப்பனாய் மாறுவது தாய்மை என்னும் பெண்மையினாலே. காதலன் கணவனாய் மாறுவது மனைவி என்னும் பெண்மையினாலே. உயிர்த்தோழன் உயிர் தரும் காதலனாய் மாறுவது காதலி என்னும் பெண்மையினாலே. நட்பின் முழுமையை உணர்த்துவது தோழி என்னும் பெண்மையினாலே. மழலையை ஈன்றெடுக்க மரண எல்லை வரை செல்லும் பெண்மையை மனித சதையிற்காக சித்திரவதை செய்பவர்கள் ஆண்கள் அல்ல. மனிதனை உணவாய் உண்ணும் அகோரர்களை காட்டிலும் பெரும் அரக்கர்கள். பெண்கள் இப்பிரபஞ்சத்தை பிரகாசிக்க வந்த தேவதைகள். இம்மாபெரும் பெண்மைக்கு ஒரு பாதுகாவலனாய் என்றும் இருப்போம். பெண்மை என்னும் பெரும் சக்திக்கு இந்த கவிதை ஒரு சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.